இந்த உலகத்தில் வெற்றி பெற்ற மனிதர்களை கவனித்தால் அவர்களில் ஒரே ஒரு பொதுவான பழக்கம் இருக்கும். அது பணம் அல்ல, புத்திசாலித்தனம் அல்ல, அதிர்ஷ்டம் கூட அல்ல. அது அதிகாலை எழும் பழக்கம். அதிகாலை 4 மணிக்கு எழுந்தாலே வாழ்க்கை மாறிவிடுமா என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஜப்பான் மக்கள் நூற்றாண்டுகளாக பின்பற்றி வரும் ஒரு ரகசியம் அதற்கு ஆம் என்று பதில் சொல்கிறது. ஜப்பானில் ஒரு அழகான வாழ்க்கை தத்துவம் இருக்கிறது. அதற்கு பெயர் இகிகாய். இகிகாய் என்றால் என்னை ஒவ்வொரு நாளும் உற்சாகமாக எழ வைப்பது என்ன என்ற கேள்விக்கான பதில். ஜப்பான் மக்களுக்கு காலை என்பது வெறும் நேரம் அல்ல. அது வாழ்க்கையை உருவாக்கும் புனித நேரம். அவர்கள் அதிகாலை எழுவது கட்டாயத்தால் அல்ல, ஒரு அர்த்தத்தால். இப்போது முக்கியமான கேள்வி. நாம் ஏன் அதிகாலை எழ முடியவில்லை? பதில் மிகவும் எளிது. நமக்கு காலையில் எழுவதற்கான காரணம் இல்லை. அலாரம் அடிக்கிறது, உடல் எழுகிறது, ஆனால் மனம் எழவில்லை. ஜப்பானிய ரகசியம் இங்கே தான் ஆரம்பிக்கிறது. அவர்கள் தூங்குவதற்கு முன் ஒரு விஷயத்தை தெளிவாக முடிவு செய்கிறார்கள். நாளை காலை எழுந்ததும் நான் செய்ய வேண்டிய ஒரே ஒரு முக்கிய விஷயம் என்ன? அது பெரிய இலக்காக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. 10 நிமிடம் அமைதியாக உட்கார்வது, 15 நிமிடம் புத்தகம் படிப்பது, அல்லது வாழ்க்கையை மாற்றும் ஒரு சிறிய திட்டம். இந்த ஒரு காரணம் இருந்தாலே மூளை தானாகவே அதிகாலை எழ தயாராகிவிடும். அலாரம் உங்களை எழுப்பாது, உங்கள் நோக்கம் உங்களை எழுப்பும். இன்னொரு ஜப்பானிய பழக்கம், காலை முதல் வெற்றி. அவர்கள் நாளின் முதல் ஒரு மணி நேரத்தை உலகத்துக்காக அல்ல, தங்களுக்காக செலவிடுகிறார்கள். மொபைல் இல்லை, சோஷியல் மீடியா இல்லை, பிறர் வாழ்க்கை இல்லை. அந்த நேரம் முழுவதும் மனம், உடல், இலக்கு இதற்காக மட்டுமே. அதனால் தான் ஜப்பானியர்கள் சொல்கிறார்கள், நாளை கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் காலை கட்டுப்படுத்த வேண்டும். இப்போது மிக முக்கியமான ரகசியம் வருகிறது. நீங்கள் அதிகாலை 4 மணிக்கு எழ முயற்சி செய்கிறீர்கள். ஆனால் இரவு 12 மணிக்கு தூங்குகிறீர்கள் என்றால், அது மாற்றம் அல்ல, அது தண்டனை. ஜப்பானியர் முதலில் மாறுவது தூங்கும் நேரத்தை. அவர்கள் இரவு வாழ்க்கையை குறைக்கிறார்கள், காலை வாழ்க்கையை உயர்த்துகிறார்கள். ஒரு மணி நேரம் முன்னதாக தூங்கினால், ஒரு மணி நேரம் முன்னதாக வாழ்க்கை உங்களை எழுப்பும். அதனால் தான் அவர்கள் சொல்கிறார்கள், அதிகாலை எழுவது ஒழுக்கம் அல்ல, சரியான திட்டம். இப்போது கேள்வி, இந்த பழக்கத்தை நாம் எப்படி ஆரம்பிப்பது? முதல் நாள் 4 மணிக்கு எழ வேண்டாம். அது தோல்வியை அழைக்கும். முதல் நாள் 15 நிமிடம் முன்பாக எழுங்கள். அடுத்த நாள் 30 நிமிடம். ஒரு வாரத்தில் உங்கள் உடல் தானாகவே புதிய நேரத்தை ஏற்றுக்கொள்ளும். மற்றொரு ஜப்பானிய ரகசியம், காலை அமைதி. அதிகாலை உலகம் அமைதியாக இருக்கும். அந்த அமைதியில் உங்கள் மனம் உங்கள் குரலை கேட்க ஆரம்பிக்கும். பகலில் நாம் உலகத்தை கேட்கிறோம், காலையில் நாம் நம்மை கேட்கிறோம். அதனால் தான் அதிகாலை எழும் மனிதன் மெதுவாக வாழ்க்கையில் முன்னே செல்கிறான். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், வெற்றி ஒரே நாளில் வராது. ஆனால் வெற்றிக்கான பழக்கம் ஒரே காலையில் தொடங்கும். நீங்கள் நாளை 4 மணிக்கு எழுந்தால் உடனே பணக்காரராக மாற மாட்டீர்கள். ஆனால் நீங்கள் உங்களை கட்டுப்படுத்த ஆரம்பிப்பீர்கள். அதுவே அனைத்து வெற்றிக்கும் அடிப்படை. இந்த உரை உங்களை சிந்திக்க வைத்திருந்தால், நாளை இல்லை, இன்றே உங்கள் தூங்கும் நேரத்தை மாற்றுங்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றும் அந்த அமைதியான காலை.
உங்களை எதிர்பார்த்து காத்திருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட்ஸில் நான் முயற்சி செய்கிறேன் என்று எழுதுங்கள். இப்படியான வாழ்க்கையை மாற்றும் உரைகளுக்காக எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த செய்தியை உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உலகத்தை வெல்ல நினைப்பவன் முதலில் தன் படுக்கையை வெல்ல வேண்டும்.